அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி கேட்டிருக்கோம், இப்ப கங்கையில போய் நீராடினா வந்து நம்மளோட பாவம்லாம் குறையும் அப்படின்னு. இது எந்த மாதிரியான விளக்கம்?
உண்மையிலே பாவம் குறையுமா? ஏன்னா இப்போ நீ வந்து ஊர்பட்ட பாவம் பண்ணிட்ட, நீ ஆடு துண் வெட்டுவ, குரு கோழி வெட்டுவ, பத்து பைசா வட்டிக்கு கொடுப்ப, நிறைய பணம் சம்பாரிச்ச.
ம். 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 ம்.
கங்கையை போய் குளிச்சின்னா பாவம் தீர்ந்துடும். திருப்பி வந்துட்டீங்கன்னா இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது உன் பணம் இருக்குது பாரு, அதெல்லாம் உந்துன்னு நினைக்கக்கூடாது. நினைக்கலன்னா பாவம் போவான். ஆனால் அங்கே குளிச்சுட்டு வந்து மொத்தமாக வாரி போட்டுக்கின்னு உட்காந்துக்கிறீங்கன்னா எங்கே பாவம் போவோம்?
ம்.
இது வந்து ஒரு பிரம்மை.
ம்.
ராமகிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக சொல்லுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க உன்ன மாதிரியே தான், சாமி கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும். ஆமாப்பா போவோம், நான் குளிச்சுட்டு வந்தேன் சாமி, நீ எப்போ கங்கையில் குளிச்ச அப்படின்றார்.
ம்.
என்ன சாமி நான் குளிச்சேன்? ஆடப்பாவி, உன் பாவத்தெல்லாம் கைட்டு மத்தல எல்லாம் மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து யார்த்து மாட்டின்னு வந்துட்டேன் அப்படின்றார்.
அருமை.
ஏன்னா மனிதன் கங்கையில் போகிறான், இவன் எதை சாப்பிட மாட்டான். வண்டக்காய் போட்டால் குழ குழன்னு இவன் சாப்பிட மாட்டான் வீட்டில்.
விட்டுருவோம்.
அதனால ஒரு வண்டக்காய் வாங்கி அந்த கங்கை ஆற்றுல விட்டு நான் பாவத்தை விட்டுட்டுங்கன்னு.
விட்டுட்டேன்.
வண்டக்காவோட பாவம் வந்துச்சு சொல்லுமா?
சரிதான்.
ஒரு கத்திரிக்காய் விடுவான், அதுவா பாவம் வந்துச்சு? நான் என்ன சொல்கிறேன், உன் உடல் பாவம் வந்துச்சு. ரெண்டு கட்டை வரல வெட்டி கங்கையில் விட்டு பாவத்தை விட்டுட்டுங்கன்னா நியாயம் இருக்குது. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத போய் பாவத்தை போச்சுன்னா எப்படி போவோம்? இது உன்னையே நீ ஏமாத்திக்கிற வழி இல்லையா?
சரிதான்.
அதனால பாவம் கழிஞ்சது அப்படின்றதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, நீ இருந்த செயல்லேருந்து மாறுபட்டு இருக்கணும்.
ம். ம். ஆமா.
நீ ஒரு நாலு பில்டிங் வச்சுங்கிற, நிறைய பாவத்தை பண்ணிட்ட. சரி, இப்போ பாவத்தை நீ ஒழிக்கணும், என்ன பண்ணணும்? நாலு பில்டிங்கை விற்று ஊருக்கோசம் செலவு பண்ணணும், நீ பிச்சை எடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன ஆச்சு? உன் பாவத்தை, எந்த பாவத்தை எந்த உலகத்தில் சம்பாரிச்சியோ அந்த உலகத்திலே புண்ணியத்தை செய்து பாவத்தை அழிச்சிட்டேன். நான் நான் நானா இருக்கிறேன்னு நிற்கணும். அதான் பாவத்தை அழிஞ்சது காரணம்.
ம்.
நல்லா பேசிட்டு பேசிட்டு போயிட்டேன், அங்கே இருபது பைசா வட்டி ஸ்பீடு வட்டின்னு விட்டுக்குன்னு அப்புறம் எங்கே பாவம் போகிறது சொல்லு?
ம். வந்து மரணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சுவாமி, அப்படின்னு பார்த்தா இப்ப அவங்க வந்து எந்த மாதிரியான ரூபத்துல இப்போ இருப்பாங்க நம்மளோட இந்த சமூகத்துல?
இப்போ உனக்கு உயிர் இருக்குதா இல்லையா?
ஆ, இருக்கு.
காட்டு பார்க்கலாம்.
நான் நடமாடிட்டு இருக்கேனே, அதுதான்.
ஆ,
நம்ம நடமாடிட்டு இருக்கோமே, அதனால. ஆ.
நடமாடின்னுக்கிற நீ உன்னை நடமாட வைக்கிறது உன் உயிர்.
ஆமா.
ஆனால் அதை பார்க்க முடியல, காட்ட முடியல இல்லையா?
ம். ஆமா.
அதே மாதிரி தான் சித்தர்கள். அதுக்கு பேர் என்ன? அருவம்னு பேர்.
ஓ.
அவங்க அருவமாக உலாவிக்கின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களால பா நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அவங்க நம்மளை பார்ப்பாங்க. நம்ம அவங்கள பார்க்குற சக்தி நமக்கு இல்லை.
ஓ!
அதனால் இந்த உடலை இயக்கிறது உயிர், ஆனால் உயிரை பார்க்குற சக்தி உடலுக்கு இல்லை
ம். ம்.
இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் சித்தர்களுடைய நிலைமை.
Okay, okay. ஆ சுவாமி, இப்போ வந்து முதியவர்கள் வந்து இளமை பெறறதுக்கு வந்து யோகத்துல வந்து சாத்தியம் இருக்கா?
அதெல்லாம் யாருமே இளமை பெற முடியாது. முதுமை முதுமை தான்.
ம்.
முதுமைன்றதை யாராலையும் தடுக்க முடியாது. முதுமையை தடுத்துட்டீங்கன்னா மரணத்தை தடுத்துடுவ.
ம்.
முதுமையை தடுத்துட்டுனா மரணம் எது உனக்கு? அதனால முதுமையை யாராலையும் எந்த ஆன்மீகவாதியும் தடுக்க முடியாது. அது சித்தர்களுக்கு சாத்தியம், சராசரி மனிதனுக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
சும்மானா ஏமாத்தி நிற்பான்.
ம்.
அந்த ஏமாத்தெல்லாம் இருக்கக்கூடாது ஞானத்தில். உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அதனால யாராலும் எளிமையாக. இப்போ சிவவாக்கியர் சொல்றாரு, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரால் விருத்துரம் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை. இப்போ அவர் பாடலில் சொன்னார், அடடா உடம்பெல்லாம் சிவந்து போயிட்டேன்டா, நீ இளமையாயிடுவடான்னு சொன்னார். அது அவருக்கு சாத்தியம், நமக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா ஆயிரம் கெட்ட பழக்கங்களை நம்ம பண்ணிக்கின்னு அவர் சொன்னது நமக்கு ஒத்து வராது.
ம்.
உத்தமமாக இருந்தவனுக்கு அவனுக்கு சாத்தியம். நம்ம தான் உத்தமனா இருக்கிறதே இல்லையா? நம்ம ஊரை பார்த்து குறை சொல்லிக்கினே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டோம் இல்லையா? அப்போ நம்ம எங்கேருந்து அவங்க நிலையை ஏற்றுறது? அது சாத்தியம் இல்லாத விஷயமா.
சுவாமி, இப்போ வந்து தியானம் வந்து ஒருத்தனோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ தியானம் செய்யறதுக்குன்னு சில முறைகள் இருக்கா? இல்ல அத அத வழியா?
நிறைய முறைகள் இருக்குது. முறை இல்லாத தியானம்ன்றது பொய்.
ஓ!
இப்போ கோவிலுங்களில் போனால் அப்படியே கண்ணு மூடிக்கின்னு மூளை மூலைக்கு உட்காந்து நிற்பாங்க.
ம்.
என்னன்னு கேட்டால் தியானம் பண்ணுறேன்னுவாங்க.
ஆமா.
கண்ணு மூடிக்கின்னு யோசிப்பாங்க, பொண்டாட்டி சோறு கட்டிட்டாலா இல்லையான்னு தெரியலையே, வேலைக்கு போகணுமே, அந்த பொண்ணு காலேஜுக்கு போச்சா இல்லையான்னு தெரியலன்னு யோசிச்சுன்னு கண்ணு மூடின்னு உட்காந்துருப்பான். தியானமா சொல்லுமா?
சரி. இல்ல, இருக்க முடியாது.
தியானம்ன்றது உன் நிலையை இழக்கிறது தியானம். விழிப்பில் இருக்கிறது தியானம் கிடையாது. விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தியானம். விழிப்பு நிலையை நீ தாண்டி இருந்தீங்கன்னா எட்டு மணிக்கு வேலைக்கு போகணுன்னு போய் தியானத்தில் உட்கார முடியாது. ஏன்னா ஏதுக்குது பன்னெண்டு மணி ஆகிடும், வேலை போயிடும்.
உண்மைதான்.
அதனால் விழிப்பிலே மணி என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏழு ஆயிடுச்சா, க வேலைக்கு போகணுமே. இதெல்லாம் தியானம் கிடையாதுமா. சும்மா தன்னையே தான் ஏமாற்றிக்கிறது. தியானம் என்று வழிமுறையோடு போகும்போது உன் நிலையை இழக்கணும். நீ கடவுள் நிலைக்கு போகணும், அதான் தியானம்.
ம்.
உன்னை இறைவனுக்கு தானமாக்கிடணும்.
ஓ!
இதை தான் பாம்பாட்டி சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னாரு. இது மூணையும் கொடுத்துட்டு பிறகு உனக்குன்னு என்ன இருக்குது?
ஒண்ணுமே.
அதான் தியானம். கண்ணு மூடி உட்காந்துங்கிறதெல்லாம் தியானம் நினச்சிக்க போகிற.
ம்.
இப்போ நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் சொல்லியிருக்கோம்.
இப்படி ஒரு நிலையை எட்டக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு இடமாச்சும் வாங்கி வைக்கணும். இப்போ நாம் ஒரு வேளை இடம் வாங்கி வச்சுருந்தோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்பும் அந்த தகுதி அவங்க அடைஞ்சிட்டாங்க. அதனால் தாராளமாக அவங்களுக்கு அந்த நிலை கிடச்சிருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் இன்னும் அதை முடிக்கலை. அது இன்னும் அதுக்கு ஒரு கடமையாக நிற்குது. கூடிய சீக்கிரம் முடிப்போம்ன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்கு எல்லாரோடைய பங்களிப்பும் வேணும். ஏன்னா இப்போ அவங்கள எங்கேயோ போய் கொண்டு போய் வச்சுட்டாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்களா, பணக்காரா கூட இருக்கலாம், தனக்குன்னு ஒரு சொந்த இடமா கூட இருக்கலாம், நான் அங்கேயே கூட பண்ணிக்கிறேன்பான்னு கூட சொல்லலாம். ஆனால் எவ்வளோ காலம் அதை பாதுகாக்க முடியும்? நம்ம கண்ணெதிரிலேயே நிறைய பேர் இருக்காங்க, கோடீஸ்வரம்லாம் இருந்திருக்காங்க. நல்ல நிலையில் அவங்களோட இடத்துலயே நிறைய சமாதிகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் அதெல்லாம் பராமரிச்சுக்கிறாங்களான்னா வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் அது ஒரு நல்ல அந்த ஒரு இடம் இப்போ நல்ல வேல்யூ போகுது, நல்ல மதிப்பு போகுது, விற்றா கோடி கணக்கில் போகும் அப்படின்றதுக்காகலாம் இப்போ அவங்களோட பசங்க அவங்களோட ப தாண்டி பேரன் பேத்திலாம் வந்ததுக்கப்புறம் இப்போ அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, இது கண்ணெதிரெலாம் நடந்த விஷயங்கள். இப்போ நான் ஷேர் பண்ணுற என்ன விஷயம்னா, கண்ணெதிரெலாம் நடந்த விஷயங்கள். அது வந்து சமாதி இல்லைங்க, கோயில் தான் அது. இது நாங்கள் எங்கள் குடும்பம் யார் எங்கேயும் போய் கும்பிடாம நாங்கள் கட்டி வச்ச கோயிலை நாங்கள் கும்பிட்டுப்போம், நாங்கள் வேண்டாம்னா நாங்கள் இடிச்சிடுவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போது இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்போது தான் அது காலாகாலத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கான ஒரு ஸ்பேஸ் நம்ம கண்டிப்பாக கொடுத்து ஆகணும். அதுக்காக நம்ம சில முயற்சிகள்லாம் எடுக்கிறோம். எல்லாரோட ஒத்துழைப்பும் அதில் தேவைப்படும். நல்ல நிலையில் இருக்கிறவங்க, இதுக்கு போய் நம்ம எல்லாரையும் கேட்க முடியாது. ஆனால் உறுதியாக இருக்கிறவங்க அந்த நிலையை என்னால் எட்ட முடியும்னு வைராகியமாக இருக்க எல்லாரும் அதில் அவங்க அவங்களால முடிஞ்ச எல்லா பங்களிப்பும் செய்யணும். அப்போ நான் அறிவிப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த அம்மாவோட விஷயத்த நான் வரேன். இந்த அம்மாவோட விஷயத்து வரேன். இந்த அம்மா வந்து ஒரு ஒரு ஆறு மாதமோ ஒரு எட்டு மாதம் முன்னாடியே ஒரு பயணம் போகிறாங்க. நல்லா குளிர் பிரதேசம், இந்த கைலாஷ் மானசரோவர் அப்படின்ற மாதிரி ஒரு இடம். அங்கே போனோம்னா என்ன பண்ணோம்னா, காலுக்கு சாக்ஸ் போடணும், கைக்கு க்ளவுஸ் போடணும், சொட்டராச்சு போட்டிருக்கணும். நம்ம உடம்பெல்லாம் காட்டின்னு இங்கே இருக்கிற மாதிரி அந்த இடத்துல நம்மளால் இருக்கக்கூடாது, இருக்கவும் கூடாது, இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி பாடம் பண்ணுறதுனால அந்த இடத்துலையும் இங்கே எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இருந்து ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது அவங்களோட அந்த பாடத்தோட தன்மையை குறிக்குது. எதையும் என்னால் சாதிக்க முடியும், எதையாவது என்னால் தாங்கிக்க முடியுன்றது. ஆனால் உடம்புக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது. நாம் இன்னும் அந்த பக்குவத்துக்கு போகலை. சரிங்களா? உடம்புக்குன்னு ஒரு இருக்குது. அவ்வளோ குளிரான காற்று இந்த சுவாசம் நுரையீரலை போய் தாக்குனால் அது கண்டிப்பாக எங்கே திரும்ப நிற்கும், நிமோனியாவில் போய் அட்டாக் பண்ணும். நான் பாடம் பண்ணுறேங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் போய் நான் மல்லு கட்டி நிற்கக்கூடாது. ஏன்னா ஓடமுள்ள போதே ஓடி உலாவலாம். இந்த உடம்பை வச்சு தான் இங்கே இருக்கிற வாழ்க்கையை நான் சாதிக்க முடியும். இதெல்லாம் வேணாம் தூக்கி போட்டு இறைவனே கதின்னு நான் சாதிக்கணும்னாலும் இதே உடம்பு மட்டும் இருந்தால் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும்.
சரிங்களா? அப்போ முரட்டுத்தனம் கண்டிப்பாக வரும். நல்லா பாடம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுருவோம்பா, எனக்கு எதுவும் தேவையில்லைன்ற அந்த அசாத்தி துணிச்சல் தானாக வரும். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. இந்த உடல் பாதுகாத்துக்கினே தான் போகணும். எப்போ எது வரைக்கும் அப்படின்னா ஆகாரன்றது குறையிற வரைக்கும், சாப்பாடு நாம் சாப்பிட்ற வரைக்கும் நோயின்றது நமக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். இதில் எந்த மாற்று விதமான கருத்துமே கிடையாது. இல்லைங்க நான் பாடம் பண்ணுறேங்க எனக்கு ஒன்றும் ஆகாதுன்றதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நோய் எங்கேருந்து வருதுன்னா ஆகாரம்னு ஒன்று போகிற வரைக்கும் அது நோயாக மாறத்துக்கு எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. நாம் சாப்பாடெல்லாம் தூக்கி போட்டு எப்போ நாம் காற்றையே சுவாசிக்கிறோம், தண்ணி குடித்தா போதுன்ற ஒரு நிலை வருதோ அப்போ நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கலாம். அந்த நிலை வர வரைக்கும் ஒரு கோழி எப்படி தன்னோட குஞ்சுகளெல்லாம் காப்பாற்றுமோ அந்த மாதிரி நமக்கு எவ்வளோ அறிவு வந்தாலும் இந்த உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும். இது இல்லாமல் கரை சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒரு அருமையான ஓடம். எந்த கடலை கடக்கிறதுக்குன்னா இந்த துன்பம் என்ற கடலை நம்ம கடந்து வெளியேறணும் அப்படின்றது இறைவனால் பார்த்து பார்த்து கொடுக்கப்பட்ட இந்த உடலை நாம் அங்கே போய் சேர்ற வரைக்கும் இதை பத்திரமா காப்பாற்றி வச்சுக்கணும். இது இல்லாமல் ஒன்றையும் சாதிக்கவே முடியாது. அதனால எப்பவுமே உடல் மேலே கொஞ்சம் அக்கறை வச்சுங்க. அதனால எது நடந்தாலும் பாடத்தின் மேலேயும் பதிவு சொல்லாதீங்க. உணவுன்னு இருக்க வரைக்கும் நோயின்னு வரும். நோயின்னு இருக்க வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஒரு சாதாரண மக்கள் பாடம்லாம் எதுவும் தெரியாதுங்க. அவங்களாம் உடம்புக்கு வந்தால் எப்படி ஓடுவாங்களோ, எப்படி மருத்துவ மருந்துகள்லாம் எடுத்துப்பாங்களோ அதே போல் நீங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. எதையுமே தள்ளி போடாதீங்க. எனக்கு ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஒரு நிலையை எட்டி பிடிக்கிறதும் கவனமாக இருங்க. சரிங்களா? இந்த உடல் நமக்கு ஒரு பொக்கிஷம், அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு இவ்வளோ துணிச்சல் வருதுன்னா நம்ம பெரியவங்கெல்லாம் கதை கதையாக சொல்லி வச்சாங்க. மார்க்கண்டேயன் போய் சிவபெருமானை போய் பிடிச்சிக்கினாம்பா. பிடிச்ச உடனே சிவபெருமான் வந்தார். வந்து என்ன பண்ணாரு? யமனை ஒரே உத வச்சாரு. யமன் போய் சேர்ந்துட்டான். அப்போ இறைவனை நம்பி நான் போனா என்னை காப்பாற்றக்கூடியவன் அவன் வந்துடுவான் அப்படின்றது தான் அந்த கதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்றது நமக்கு சரியா புரியாது. இறைவன் ஏன் உதைச்சான், இறைவன் எந்த காலால் உதைச்சிருப்பான், மார்க்கண்டேயன் எதை தாண்டி போய் இறைவனை பிடிச்சாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு இருந்தால் நமக்கு இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நம்ம இருக்க மாட்டோம். அதுதான் தாயுமான ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு ஒரு துணிச்சல் வருதுப்பா.
அவர் பேசி முடிச்ச பின்னாடி மேலே
எப்படிப்பா வருதுன்னா, மார்க்கண்டருக்காக மரளிப்பட்ட பாட்டை உன்னி பார்க்கின் அன்பர்க்கு என்ன பயங்கான் பராம்பரமே.
பேசி முடிச்ச அப்புறம் அடுத்த வாட்டி கேள்வி கேட்க சொல்லுவாங்க.
இவங்களுக்குலாம் எங்கேருந்து துணிச்சல் வருதுன்னா இந்த மாதிரி கதையை கேட்டு தான் துணிச்சல் வருது. யாருக்கு? பாடம் பண்ணக்கூடிய அப்பியாசிங்களுக்கு. எனக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா ஏற்கனவே நிறைய லீலையெல்லாம் பண்ணிட்டார் அவர், என்னையும் அதே மாதிரி காப்பாற்றுவாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் காப்பாற்றுவார், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அந்த தகுதி வந்தால்தான் அவர் காப்பாற்றுவாரே தவிர உடனே உடனே வந்து காப்பாற்ற மாட்டார். குழந்தை இருக்குதுன்னு அம்மா எப்போ எப்போ கண்ட நேரத்தெல்லாம் எடுத்து எடுத்து பால் கொடுத்துருவாங்களா என்ன? எப்போ குழந்தை அழுதோ அப்போ தான் அள்ளி பால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது பசிக்கு ஒரு தகுதி வரணும், பால் ஊட்டுறதுக்கு பசி வரணும், அதுதான் தகுதி. அந்த மாதிரி இறைவன் நம்மளை ஆட்கொள்ளணும்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் அதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண வேண்டியதே இல்லை. அதனால தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லுவோம், சத்தியத்தை முதல்ல நாம காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நாம் வைராக்கியத்தோட போராடணும். ஏன்னா சத்தியம் காப்பாற்றுறது பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. நல்லவனா வாழ்றது எவ்வளோ போராட்டன்றதே அது வாழ்றவங்களுக்கு தான் தெரியும். செவுத்துல வச்ச பந்து மாதிரி ஒரு ஒரு நாளும் போராட்டம், தூங்கி எழு பொழுது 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 வெடிக்கிற வரைக்கும் வாழ்க்கையே போராட்டன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எதையும் சாதிக்க முடியும், ஆனால் வைராக்கியம் வேணும். ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நாம் படாத பாடு படுறோன்ற மாதிரி ஒரு ஞானத்துக்கு நாம் எவ்வளோ படாத பாடுலாம் பட வேண்டியது இருக்குது. அதுதான் நம்ம மகன்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு, அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும். இந்த உடலை காப்பாற்றிக்கினே நாம் ஊர் போய் சேரணும். எந்த ஊர்? ஆ, அந்த ஊருக்கு போய் போய் சேரணும். ஐயா சொல்லுவாங்க, நீ எந்த வழியாக வந்தியோ அந்த வழியாக தான் போகணும். எந்த வழியாக வந்திருப்போம்? மூச்சு வழியாக தான் இந்த உடம்புல பூந்திருப்போம். அப்போ அதே மூச்சு இந்த உடலில் உயிர் இருக்கும்போதே பிரியணும், இந்த உடலில் துடிப்பு இருக்கும்போதே பிரியணும். இந்த உடல் துடிப்பெல்லாம் அடங்கிட்டு அதுவாக போனால் அதுக்கு பேர் மரணம். அப்படி ஒரு நிலை நம்ம யாருக்கும் வரக்கூடாது, வரவும் வராது. சரிங்களா?